திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் கொங்கு நாட்டில் உள்ள திருக்கொடிமாடச் செங்குன்றூர் என்ற திருத்தலம் இப்பொழுது வழங்குகின்ற பெயர் திருச்செங்கோடு என்று வழங்குகின்றது. தன்னுடைய அடியார்களோடு அங்கே செல்கின்ற போது விஷஜுரத்தினால் தன்னுடைய அடியார்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். கொடிமாடச் செங்குன்றூர் என்ற அந்த திருத்தலத்தினுடைய பெருமானை நினைந்து வினைகள் வந்து தம்மை அணுகாத வண்ணம் தன்னுடைய அடியார்களுக்கும் அதை எதுவும் செய்ய வேண்டாம் என்று விண்ணப்பித்து அருளி செய்த பாடல். அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வந்தெம்மை தீண்டப் பெறா திருநீலகண்டம். காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் எயில் மூன்றெரித்தீரென்று இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாம் அடியோம் தீவினை வந்தெம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம். முலைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விலைத்தலை ஆவண்ணம் கொண்டமை ஆண்ட விரிசடையீர். இலைத்தலை சோலமும் தண்டும் மழுவும் இவையுடையீர். சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். விண்ணுலகாழ்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையீர் உம் கழலடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்டப்பெற திருநீலகண்டம். மற்றிணை இல்லா மலை திரண்டன்ன திண்தோளுடையீர் கிற்றமை ஆட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொல்லோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்தும் திருவடியே அடைந்தோம் செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
மறக்கும் மனத்தினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக்கு பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு வந்துமையேத்தும் பணியடியோம் சிறப்பிலித்தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்து உன் கழலடிக்கே உருகி மலர்கொடு வந்துமை ஏத்துதும் நாமடியோ. செருவில் அரக்கனை சீரில் அடத்தருள் செய்தவரே திருவிலித்தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். நாற்ற மலர் மிசை நான் முகன் நாரணன் வாது செய்து தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்வரே தோற்றினும் தோற்றும் தொழுதும் வணங்குதும் நாமடியோம். சிற்றமதாம் வினை தீண்டப் பெறா திருநீலகண்டம். சாக்கியப்பட்டும் சமன் உருவாகி உடை ஒழிந்தும் பாக்கியம் இன்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார். பூக்கமழ் கொன்றை புரிசடையீர் அடி போற்றுகின்றோம் தீக்குழி தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான் இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடிக்கண் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. திருச்சிற்றம்பலம்.